திருச்சி மாவட்டம் துறையூர்லேருந்து சுமித்ரா பேசுகிறேன். நாங்கள் வடக்கு தெருவில் குடியிருக்கோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஆனந்தனுங்கிறவர் குடியிருந்தார். அவர் வந்து தீபாவளிக்கு அந்த பலகார சீட்டு அந்த மாதிரிலாம் போடுறாங்க. மிட்டாய் கம்பெனி வச்சிருக்காங்க. தீபாவளிக்கு பலகார சீட்டெல்லாம் போடுறாங்க, நீங்களும் பக்கத்து வீடு தானே போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி நான் வேணா போடுறேன் தம்பி அப்படின்னு சொன்னேன். இல்லைக்கான்னு ஒரு 10 பேர்த்து 20 பேர்த்திட்ட பிடிச்சி கொடுத்தீங்கன்னா நானும் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு 10 பைசா கிடைக்கும் அதில் லாபம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் எங்கள் சொந்தக்காரங்க அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க மூலியமாக ஒரு 90 சீட்டு நான் பிடிச்சிருந்தேன். நேற்று வரைக்கும் வந்து எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்த்ததுனால ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. அதனால நான் உடனே துறையூர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தா எனக்கு முன்னாடி இன்னும் நிறைய பேர் என்ன போல நானாவது 90 சீட்டு பிடிச்சிருக்கேன். மாதம் 500ன்ற மாதிரி ஃபுல் சீட்டுமே 12 மாதத்துக்குமே மொத்தமாக கட்டி முடிச்சாச்சு. ஆனால் எனக்கு முன்னாடின்னு பார்த்தா இன்னும் 10 பேருங்கிறது 15 பேர் நிறைய பேர் வந்திருக்காங்க. என்ன போல இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னும் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு 150, 250, 300 பேர் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் அதிகமாக இருக்கும் போல தெரியுது. மொத்த சீட்டு இங்கே இருக்கிறது கணக்குப்படின்னு பார்க்கும்போது 2000 சீட்டுக்கு மேலே வருது. எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்களோட காசுங்களை கொஞ்சம் வாங்கணும்.